வாங்க வணக்கம். உங்கள் Naveen tex madurai. தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் வாடிக்கையாளர்களுக்கு மிக்க நன்றி. இப்போ நியூ டிசைன் வந்திருக்குங்க. Popcorn saree full stone, blouse வந்து ஒர்க்குங்க. இது கைக்கு வரும். இது சின்ன சின்னதாக பூவாக இருக்கும் ப்ளவுஸ். நானூற்றி முப்பது free shipping Tamil Nadu Pondicherry. Saree ஃபுல்லாக இந்த மாதிரி வருங்க, கொஞ்சம் போட்டு வந்துடும். இது பிங்க் கலர், இது பிங்க் கலர். நானூற்றி முப்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் எங்களது வாடிக்கையாளர்களுக்கு மிக்க நன்றி. ஆதரவு கொடுக்க போகும் வாடிக்கையாளர்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. நானூற்றி முப்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. இது கிரீன், இது கிரீன் கலருங்க. இது கிரீன், அருமையான கலர், சூப்பரான கலர். சாரி ஃபுல்லாக அந்த ஸ்டோன் வரும், இந்த ஸ்ட்ரைப்ஸ் வரும். பாப்கார்ன் மாடல் சொல்லுவோம். இது நியூ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குங்க. இதோ ப்ளவுஸ் ஒர்க்கு வரும், இது கைக்கு வரும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன ப்ளவுஸாக எம்ப்ராய்டிங் ஒர்க் இருக்கும் இதில்.
மயில் கழுத்து ப்ளூ, மயில் கழுத்து ப்ளூ, இது
ப்ளூ, மயில் கழுத்து ப்ளூ. நானூற்றி முப்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. இதோட ப்ளவுஸ் ஒர்க் ப்ளவுஸ் இதோட சேர்ந்ததுங்க இது. உங்கள் Naveen tex madurai. தொடர்ந்து நம்முடைய சேனலை பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. இது லவ்வா பழம் கலர், இது லவ்வா பழம் கலர். சாரி ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குங்க. நாங்கள் ஹோல்சேல் கடை வச்சுருக்கிறதுனால தான் இந்த ரேட்டு கம்மியான ரேட்டில் கொடுக்க முடியுது. தொடர்ந்து நம்மளுடைய சேனல் பாருங்கள். இன்னும் புது புது வெரைட்டிஸ் வந்துகிட்டே இருக்குங்க. நானூற்றி முப்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. உங்கள் Naveen tex madurai. பாச பச்சைங்க, bottle green.
bottle green,
ஆ bottle green கூட சொல்லலாம். பாட்டில் கிரீன் அருமையான கலர், அருமையான டிசைன். நானூற்றி முப்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. இது சில்லி ரெட்டுங்க. இது சில்லி ரெட்டு, இது சில்லி ரெட்டு. நானூற்றி முப்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. டிசைன்ஸ் எல்லாமே அருமையாக இருக்குங்க. சூப்பரான டிசைன்ஸ், அருமையான டிசைன்ஸ். ஆறு கலர் மேட்சிங், டார்க் மேட்சிங் தாங்க. இதுலேயே லைட் கலரும் வந்திருக்கு. அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம்.
ஆறு கலர் மேட்ச். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் வாடிக்கையாளர்களுக்கு மிக்க நன்றி. உங்கள் Naveen tex madurai. நன்றி, வணக்கம்.